The court law, you must follow the procedures.
சமீபத்தில் நம்மளுடைய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களுடைய அமர்வு பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தீர்ப்பு ஒன்று முக்கியமானது வழங்கியிருக்கு. அது நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு இப்போ இன்றைக்கி தேதியில் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்ருக்கு. அப்படிங்கிறச்ச தனிநபர்களை இது போன்ற குற்றங்களை பெண்களுக்கு எதிராக செய்யும் பொழுது அதிகாரத்தை தன்வசம் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையினர் பெண்களுக்கு எதிராக அத்துமீறி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிற கருத்தில் தான் வந்து குற்ற விசாரணை நடைமுறை சட்டத்தில் இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து புலன் விசாரணை மேற்கொள்ளக்கூடிய காவல்துறையினர் ஒரு பெண்ணை விசாரணை சாட்சியாக விசாரிக்க வேண்டும் என்றால் அது சூரிய உதயத்திற்கு பின்னரோ அல்லது சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னரோ அல்லது சூரிய உதயத்திற்கு முன்னரோ இடைப்பட்ட காலத்தில் வந்து காவல் நிலையத்தில் கூட்டி வந்து விசாரிக்கக்கூடாது. அதே போல் அந்த சமயங்களில் கைது நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இதுதான் நம்மளுடைய இப்போதைய புதிதாக திருத்தி அமைக்கப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா BNSS. அதுலேயும் அது இந்த பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் பொழுது சமீபத்தில் நம்மளுடைய டிவிஷன் பெஞ்சு மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த சட்டப்பிரிவு வந்து ஒரு கட்டாயம் கிடையாது, மேண்டேட்ரி கிடையாது, அது ஒரு வழிகாட்ட டைரக்டரி தான், அது போல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர இதை செய்ய தவறு, இதை வந்து கட்டாயமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பாக சொல்லவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்காக அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஒரு சட்டப்பிரிவு வந்து ஒரு கொண்டு வரும் பொழுது லெஜிஸ்லேட்டரோட இன்டென்ஷன் என்னங்கிறத பார்க்கணும். எந்த ஒரு சட்டமும் கொண்டு வரக்கூடாது, அந்த சட்டவியலாளர்கள் என்ன நோக்கத்திற்காக அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு கடுமையான சட்டம், இந்த பிரிவு வந்து நீ இந்த குற்றத்தை நீ மீறினா இதுக்கான தண்டனை இருக்கிறது அப்படின்னு அது சொல்லப்பட்டிருந்தால் தான் அது மேண்டட்ரி அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி இல்லை இது போல் செஞ்சுனா நல்லது அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் டைரக்ஷன் மாதிரி இருந்து அதுக்கான இதை மீறினா குற்றம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஒன்லி டைரக்டரி. உதாரணத்துக்கு பார்க்கும்போனால் இந்த அரசியலமைப்பு சாசனத்திலேயே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லாம் வந்து கம்பல்சரியாக குடிமக்களுக்கு வந்து உரிமை உண்டானது. அதை வயலேட் பண்ணுனா அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாட்டி அதுக்கான இதெல்லாம் பார்க்கலாம், நிவாரணம் பெறலான் இருக்குது. ஸோ அது அடிப்படை உரிமை அவர்களுக்கு. அதே சமயத்தில் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு அரசு எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி, ஒரு அரசு எப்படியெல்லாம் செவ்வனே நடந்து கொள்ள வேண்டும்னு. ஸோ அதை மீறனால குடிமக்கள் வந்து இந்த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து மீறிட்டாங்க அந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாட முடியாது. ஸோ அதே போல் தான் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது இந்த சட்டத்தை மீறினால் இது இதெல்லாம் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா தான் அந்த சம்மந்தப்பட்டவர்கள் அது மேண்டட்ரியாக கம்ப்ளை பண்ணணும், நடந்துக்கிடணும். அப்படி இல்லை அந்த மாதிரி தண்டனை எதுவும் விதிக்கப்படவில்லை என்றால் அது வந்து ஒரு டைரக்டரியாக தான் எடுத்துக்கணும். இந்த இடத்துல வந்து இந்த சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் சூரிய உதயத்திற்கு முன்னரும் ஒரு பெண்ணை வந்து கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது போல் கைது செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த லோக்கல் மேஜிஸ்ட்ரேட், அந்த ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு ப்ரியர் பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது சொல்லப்பட்டிருக்கே தவிர இதை மீறினால் என்ன தண்டனை அப்படிங்கிறது சொல்லப்படவில்லை. அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு டைரக்டரி ரூலாக தான் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னும் நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. அதே சமயத்தில் அவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இது போல் காத்திருக்கும் நேரத்தில் இது யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னா, சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட நபர், அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறார் இல்லையா, புகார் கொடுத்த நபருக்கு இந்த ஒரு பெண் கைதி என்பதனாலேயே அடுத்த நாள் காலையில் சூரிய உதயமுக்காக காத்திருக்கும் போலீஸார் காக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுதும், அதே போல் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட் வந்து எழுத்து மூலமான உத்தரவு பெறுவதற்கான சந்தர்ப்பம் நேரிடாத போது இதில் உண்மையாக பாதிக்கப்படக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த புகார்தாரராக இருப்பது. ஸோ புகார்தாரருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விதத்தில் ஒரு ரூல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விதத்தில் இது வந்து ஒன்லி டைரக்டரி, மேண்டேட்ரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய தாக்கம், பின்விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து போலீஸார் வந்து பெண்களிடம் எப்படியெல்லாம் வந்து விசாரணை மேற்கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான புகார்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட பாலியல் கொடுமை நடந்ததாக சொல்லப்பட்ட அந்த பெண், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கே வந்து போலீஸார் எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து எனக்கு எக்ஸாம் இருக்குது, இன்றைக்கி நீங்கள் வர வேண்டாம், அப்படியே வரதா கூட மஃப்டியில் வாங்க அப்படின்னு சொல்லியும் மீறியும் அவங்க யூனிஃபார்மில் போய் அந்த எக்ஸாம் ஹாலில் அந்த பொண்ணை போய் வரவழைச்சு அழைச்சிட்டு போய் விசாரணை மேற்கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது போல் சாதாரண நிலையிலே இப்படி இருக்கும் பொழுது ஒரு சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னரும் ஒரு பெண்ணை கைது செய்யலாம் அப்படின்னு நம்மளுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுன்னு இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சங்கடம் தவிர்க்கும் சட்டம் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மென்மேலும் இது போன்ற சட்ட விழிப்புணர்வு வீடியோக்களை போடுவதற்கு எங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.